உங்க ஏசில ஏதாவது பிரச்சனையா? ஏசி சர்விங் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. Just three clicks.
பெரும் மதிப்பிற்குரிய அருமையண்ணன் தயாநிதி மாறன் அவர்களை பேச வருமாறு அன்போடு உங்கள் கரவொலியோடு அழைக்கின்றேன்.
அன்பார்ந்த நமது சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் துறைமுகம் மேற்கு பகுதி ஐம்பத்தி நான்காவது வட்டத்தின் சார்பில் நம் கழக தலைவர் தளபதி திரு மு க ஸ்டாலின் அவர்களது அறுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு தொடர் நிகழ்ச்சியாக அறுபத்தி ஆறை முடித்து இப்பொழுது நூறை நோக்கி கொண்டு சிறப்பாக ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பார்த்து பார்த்து மற்ற மாவட்ட செயலர்கள் ஏங்க சேகர் பாபு இந்த மாதிரி பண்ண நாங்க இப்படி செய்யறது என்று வியக்குகின்ற அளவுக்கு சீரும் சிறப்புமாக செய்க நம் மாவட்ட செயலாளர் நம் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் திரு பி கே சேகர் பாபு அவர்களே. சிறையா வருகிறேன், கூட்டமா வருகிறேன், போராட்டமா வருகிறேன், மக்கள் பணி என்றும் செய்வேன் என்று பதினைந்து ஆண்டுகள் பிறகு மீண்டும் உங்கள் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும், அந்த விருது உங்களுக்கு விருது மூலமாக வர வேண்டும் என்று நானும் தமிழச்சியும் காத்துக் கொண்டிருக்கின்றோம். எனக்கு அருமை அக்கா வழக்கறிஞர் திருமதி அருள்மொழியை நேரில் பார்த்ததை விட செல்போன்ல தான் அதிகமாக பார்க்கிறேன். அதுவும் நல்ல வந்து வாட்ஸ்அப்புக்கு நன்றி சொல்ல வேண்டும், யூடியூப்புக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றால் பெரியார் கருத்துக்களை அழகாக இன்றும் இளைஞர்களுக்கு புரிகின்ற அளவிற்கு நச்சு நச்சு நச்சுன்னு சொல்றீங்க. உங்கள் பணி தொடர வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். எங்கள் தென்னகத்து சிங்கம் தங்க பாண்டியன் அவர்களின் புதல்வி மீண்டும் தென்னகத்தை உதிக்க வேண்டும் என்று அருமை சகோதரி திரு திருமகிழ்ச்சி திருமதி தங்க தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றிய அன்பு சகோதரி பேராசிரியர் திருமதி பர்வீன் சுல்தான் அவர்களே, தலைமை பொறுப்பை ஏற்றுள்ள திரு மா ஜெய்சங்கர் அவர்களே, மேற்கு பகுதி கழக செயலாளர் திரு எஸ் முரளி அவர்களே, கிழக்கு பகுதி செயலாளர் எஸ் ராஜசேகர் அவர்களே, அருமை சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி அவர்களே, திருமதி புனிதவதி எத்திராசன் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் திரு சு ஜீவன் அவர்களே, திருமதி சாவித்ரி வீரராகவன் அவர்களே, திருமதி சுதா தீனதயாளன் அவர்களே, திருமதி ராஜேஷ் ராஜேஸ்வரி ஸ்ரீதர் அவர்களே, டாக்டர் ஜி சாந்தகுமாரி அவர்களே மற்றும் இங்கு கூடியிருக்கும் கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அருமையான வைகோ அவர்கள் பேசணும், நான் ரொம்ப டைம் எடுத்துக்கூடாது, எல்லாரும் பேரும் சொன்ன இருக்கும், அதுக்காக வருத்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம் தலைவர் தளபதி திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அறுபத்தி ஆறு பிறந்தநாளை ஒட்டி எழுச்சி நாளாம், இளைஞர் எழுச்சி நாளாம் மற்றும் உலக மகளிர் தின விழாவை முன்னிட்டு இந்த சிறப்பான கூட்டம் நடக்கிறது. முதலில் இங்கு கூடியிருக்கும் அனைத்து மகளிருக்கும் எனது மகளிர் தின வாழ்த்துக்களை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று மகளிர் தினம். எனக்கும் அருமை சகோதரர் திரு பி கே சேகர் பாபுக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்தது. நேற்று நமது நண்பர் திரு ராயபுரம் மனோ ஒரு அருமையான நிகழ்வை நிகழ்த்தினார். அவர் நடத்தும் தன்னார்வ நிறுவனத்தின் மூலமாக ஸ்னேகா என்ற பெண்ணுக்கு தில்லையாடி வள்ளியம்மை விருதையும் ஒரு லட்சம் ரூபாயும் நன்கொடை கொடுத்தார். நீங்க கேட்க அது என்னங்க பெருசா இருக்கு, ஒரு விருது ஒரு லட்சம் ரூபாய் பணம் ஒரு பொம்பளை கொடுக்குறீங்க, என்ன பெரிய விஷயமா? அது வியப்பு என்னவென்றால், அந்த பெண் யார் என்றால் அந்த பெண்ணுக்கு மதம் கிடையாது, ஜாதி கிடையாது. எப்படி என்றால் அவர்கள் பெற்றோர்கள் இருவரும், அவர் தந்தை மார்க்சிச கொள்கை உடையவர், அவர் தாய் மணிமொழி பெரியார் கொள்கையுடையவர். இரண்டு பேரும் சேர்ந்து பார்க்கிறார்கள், திருமணம் செய்து கொள்கிறார்கள். அப்போது ஒரு சபதம் ஏற்றுக்கொள்கிறார்கள். என்ன சபதம்? நமக்கு பிறக்கும் குழந்தைக்கு நமக்கும் ஜாதி வேண்டாம், நாம் பிறக்கும் குழந்தைக்கும் ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. அந்த பெண் இன்றைக்கு ஒரு வழக்கறிஞர், ஸ்னேகா என்ற பெண். பார்த்தீர்கள் என்றால் அவருக்கு மூன்று பெண்கள் இருக்கிறது. நேற்று பார்த்து கேட்டேன், அம்மா எப்படி அம்மா சாதி சாத்தியமானது? நாங்கள் சும்மா பேசிடுறோம், கூட்டத்துக்கு முன்னாடி பேசணும். அப்போ ஒருத்தர், அம்மா உங்க பூர்வீகம் எந்த ஜாதின்னு கேட்கறாங்க. அந்த அம்மா சொல்லிச்சு, அதுக்கு தாங்க ஜாதியே இல்லைன்னு நாங்க சொல்றோம். அவர்கள் மூன்று பெண்கள். ஆறாவது படிக்கிற பெண் பேர் பார்த்தீங்க என்றால் ஆதிரை நசிரி, இரண்டாவது பெண் பேர் என்றால் அதிலா ஐரீன், மூன்றாவது பெண் என்றால் அரிஃபா ஜெர்சி. இவருக்கு இருக்க ஸ்னேகா அவர்களுக்கு இரண்டு தங்கை இருக்கிறார்கள். ஒன்னு இவங்க ஸ்னேகா இந்து பேரு, ரெண்டாவது தங்கைக்கு பேரு ஜெனிஃபர், மூன்றாவது தங்கைக்கு மும்தாஸ். அனைத்து மத பேரும் ஒரே குடும்பத்தில் இருக்கிறது. அம்மா நீங்க எப்படிமா படிச்சீங்க? ஸ்கூலுக்கு போனோம், பள்ளியில கேட்டாங்க எந்த ஜாதின்னு. நாங்க எந்த ஜாதியும் இல்லை, எந்த மதமும் இல்லை, படிச்சுட்டு வந்தோம். கல்லூரிக்கு போனோம், கேட்டாங்க எந்த ஜாதி இல்லை. பிறகு இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தான் கலெக்டர் கிட்ட போய் கேட்கறாங்க, சர்டிபிகேட் வாங்க. என்ன சர்டிபிகேட்? ஜாதி சர்டிபிகேட். நாங்கள் எந்த ஜாதியும் சேர்ந்தவர் இல்லை என்று ஒரு சர்டிபிகேட்டை வாங்கி அதில் வியப்பு என்னென்றால், கொடுக்கும் போது ஒரு கீழ் ஒரு கிளாஸ் போடுறாங்க, இதனால் நீங்கள் மற்ற ஜாதிக்கு கெடுதல் வருகின்ற வகையில நீங்கள் எதுவும் செய்துவிடக்கூடாது. அதாவது இவங்க வேற எந்த ஜாதியும் இல்லைன்னு சொல்வதால், எந்த மதமும் இல்லை என்று சொல்வதால் மற்ற ஜாதிக்கு வருகின்ற முன்னுரிமையை நீங்கள் பறித்து விடக்கூடாது. பரவாயில்லை, நான் சொன்னேன், பெரியார் கண்ட மகளே, கலைஞரும் கண்ட நூற்றாண்டு மகளே நீங்கள் தான். ஏனென்றால் நம்மளா ஜாதியில ஜாதியில வாய்க்கீழே பேசினாலும் உண்மையிலே பின்பற்றினால். பிறகு ஒருத்தர் கேட்டாரு, ஏமா நீங்க ஜாதி இல்லைன்றீங்களே, நீங்க செத்து போனா எந்த முறைப்படி உங்களை புதைப்பாங்க? உங்களை புதைப்பாங்களா எரிப்பாங்களா? தெரியுங்க நீங்க இந்த மாதிரி கேட்பீங்கன்னு. அதுக்கு தான் என் உடலை தானம் செய்து விட்டேன், மருத்துவத்துக்கு தானம் செய்து விட்டேன். இந்த வேறு பாது எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. நான் ஏன் சொல்கிறேன் என்றால், இது தகுந்த நேரம். என்ன நேரம்? நம்மளை பிரிவினைப்படுத்துகின்ற நேரம். யார்? இந்த bjp அரசு என்றைக்கு இந்தியாவை ஆள வந்ததோ நம்மை பிரிவினைப்படுத்துகிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதத்தை பின்பற்ற வேண்டும். இந்தியாவில் நம்ம இருக்கோம், இங்க இருக்க இவ்வளவு பேர் இருக்கோம், இங்கு இந்துக்கள் இருக்கின்றார்கள், கிறிஸ்துவர்கள் இருக்கின்றார்கள், முஸ்லிம் இருக்கின்றார்கள். நாமெல்லாம் ஒரே மத கொள்கையை பின்பற்ற முடியுமா? வேற்றுமையில் ஒற்றுமையில் வெற்றி பெற்றவர்கள் தாம் நம்மளவா? அதை பாழடிக்கின்ற வெறுப்பு வேறு வெறுப்பே வெறுப்பில் அரசியல் நடத்துகின்ற துடிக்கும் modi க்கு சரியான பாடம் புகட்டுற நேரம்தான் இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நேரம். அதற்காக தான் நம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள், எவ்வாறு கலைஞர் உயிரோடு இருந்திருந்தால் சொல்லிப்பார் சொல்லியிருப்பாரோ சொன்னாரே, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியினை தருக. அதே போல் சொன்னாரே, இந்திராவின் மருமகளே வருக, நிலையான ஆட்சியை தருக. இப்போ சொல்லியிருக்கார், ராகுல் காந்தியே வருக, இந்தியாவுக்கு நல்ல ஆட்சி தருக, இந்த பாசிச ஆட்சியை வீட்டிற்கு அனுப்புக. இன்று பார்த்தீங்கன்றால் இந்த மகளிர் தினத்தில் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி நான் மிக விடைபெறுகின்றேன். ஒரு நல்ல சிறுகதை சொன்னார்கள். ஒரு இளம் தம்பதிகள் திருமணம் ஆகிறது. திருமணம் தனி கொடுத்து செல்கிறார்கள். பிறகு இது இரு தம்பதிகளும் ஒரு ஒற்றுமை செய்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை அன்று நமக்கு நம்முடைய நாள், நீயும் வேலைக்கு போற, நானும் வேலைக்கு போறேன், அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நம் யாரையும் சந்திக்க கூடாது, யாரும் விருந்தினரை வீட்டுக்கு யாராக இருந்தாலும் செய்யக்கூடாது. ஒரு வாரம் செல்கிறது, இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை செய்கிறது, மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை அந்த கணவனுடைய பெற்றோர்கள் வருகிறார்கள். வந்து காலிங் பெல்லை அடிக்கிறார்கள். அடித்தவுடன் கணவன் பார்க்கிறான், என்ன செய்வது? மனைவி சொல்ல, இல்லை இல்லை கூப்பிட்டாங்க நம்ம போகணும். கணவன் இல்லை இல்லை நம்ம உடன்பாடை இட்டு விட்டு விடலாம், நாம் செல்லக்கூடாது என்று. உடனே என்ன சொல்றார்? காத்திருக்கிறார்கள். அவர்கள் காலிங்களை அடித்து அடித்து சென்று விடுகிறார்கள். கணவன் தைரியமாக இரும்பு நெஞ்சம் கொண்டவனாக, இல்லை நாம் உடன்பாடு ஏற்றுக்கொண்டோம், செல்ல வேண்டாம் என்கிறார்கள். கடந்த சில வாரங்கள் கழித்து பார்த்தீங்கன்றால் அந்த மனைவியோட பெற்றோர்கள் வருகிறார்கள். கரெக்டா ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து பெல் அடிக்கிறாங்க. அடிச்சோட மனைவி என்ன பண்ற, எதற்கும் காத்திருக்கவில்லை, உடனடியாக சென்று கதவை திறக்கிறார்கள். தன் பெற்றோர்கள் வந்திருக்கிறார் என்று கதவை திறக்கிறார்கள். கணவன் பார்த்தான், நான் செய்ய முடியாது, உங்களை போல் கல் எல்லாம் படைத்தவர் நான் இல்லை. பல ஆண்டுகள் போகின்றன. இவர்கள் குழந்தையை பிறக்கின்றது. முதல் இரண்டு ஆண் குழந்தை பிறக்கிறது. கணவன் அமைதியாக இருக்கிறான். மூன்றாவதாக ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. பிறந்தவன் கணவன் சந்தோஷத்திலேயே குதிக்கிறான். பார்த்தீங்கன்றால் அவன் வீடே வந்து அல அலங்கரித்து இருக்க இருக்கிறது. கேட்க அப்புறம் எல்லாரும் கேட்க, ஏப்பா ரெண்டு பசங்க பிறந்தாங்க கொண்டாடலையே, மூணாவதா ஒரு பெண் குழந்தை பிறந்த ஏப்பா இவ்வளவு துள்ளி குதிக்கிறேன்? இல்லை இல்லை, எனக்கு வயதான பிறகு எனக்கு கதவை திறப்பதற்கு என் மகள் இருக்கின்றாள், அந்த தைரியத்திலே தான் நான் இருக்கின்றேன் என்று. இந்த இனிய மகளிர் நிகழ்ச்சி விழாவில் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, மகளிர்களே, தாய் உள்ளமே, ஒன்னேன்னு சொல்றேன், அரசியல் பேசாம போக முடியாது. போன பொங்கலுக்கு நூறு ரூபாய் கொடுத்தாங்க, இந்த பொங்கலுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்கன்னு கவலை ஆசைப்படாதீங்க. பாருங்க, இந்தியாவில் இல்ல உலகத்திலேயே இங்கு நடக்காத ஒரு அதிசயம். தஞ்சை மாவட்டத்தில் கஜா புயல் தாக்குது, நமக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை, ஆனாக்கும் நமக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் தராங்க. எதுக்கு தராங்க? ஓட்டுக்காக தராங்க. அது யார் பணம்? நம் வரி பணம். நம்ம கிட்ட எடுத்த வரி பணத்தை அவர்கள் தருகிறார். அதற்காக இறக்கப்பட்டு கவுத்தர் அதிகமா? ஏன்னா நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்க குடும்பம் கண்டிப்பா இருக்கும். நீங்க நான் சொல்றது நான் சொல்றது நீங்க இல்ல, இது இந்த கருத்தை நம்ம இருக்கோம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முக்கியமானது இருபத்தோரு சட்டமன்ற தேர்தல். ஏனென்றால் இருபத்தோரு சட்டமன்ற தேர்தலும் சூரியன் வெற்றி பெற்றால் அடுத்த முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின். அதற்கு நாம் செய்வ நம்ம நம்ம தொகுதியில மறு தேர்தல் இல்ல, எங்கெங்க மறு தேர்தல் நடக்குதோ அங்க இருக்கின்ற நம்ம நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் சொல்லி தயாநிதி மாறன் வந்தாரு, சொன்னாரு, காசு கொடுப்பான் வாங்கிக்கோ, ஆனா சூரியனுக்கு கேட்கல, சூரியனுக்கு ஓட்டு போட சொல்லி. நன்றி, வணக்கம்.
யாரும்.
என்னங்க, உங்க ஏசில ஏதாவது பிரச்சனையா? ஏசி சர்விங் ஆப்ப டவுன்லோட் பண்ணுங்க. Just three clicks. என்னங்க, உங்க ஏசில ஏதாவது பிரச்சனையா? ஏசி சர்விங் ஆப்ப டவுன்லோட் பண்ணுங்க. Just three clicks. என்னங்க, உங்க ஏசில ஏதாவது பிரச்சனையா? ஏசி சர்விங் ஆப்ப டவுன்லோட்.